வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தேக்கு தோப்பு. இதில் பார்த்திங்கன்னா தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருங்கை மரங்க, இது மாதிரி எல்லா வகையான வருமானம் வர வகையில் வச்சுருக்காங்க. எல்லா மரங்களுமே. தேக்கு மரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்த மரங்களாக இருக்குதுங்க. நாலு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா தேக்கு மரமே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா எப்பவும் சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிகிட்ருக்கோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போரு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துலேருந்து பக்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா வைகை ஆறு ஓடிட்டுருக்குது. பக்கத்துலன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா வைகை ஆறு இருக்குது. அதனால் இங்கே நிலத்தடி நீர் மட்டும் நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. செம்மண் பூமி தாங்க ஃபுல்லாகவே, களிமண் பூமியில் இல்லை, செம்மண் பூமியில் வளர்த்திட்ருக்காங்க இந்த மரங்கள் எல்லாமே. வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தாங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மயிலாடும்பாறை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. தேனி சைடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லாயிருக்கும். தண்ணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அப்படியே இருக்கனால விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா இந்த இடம் பயன்படுங்க. செம்மண் பூமி வேறு, அதனால் நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகும். இந்த இடத்தையே வாங்கி பராமரித்து ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் கழித்து மரங்கள் செடிகளெல்லாம் வளர்த்திட்டு சேல்ஸ் ரீசேல் பண்ணிங்கன்னா கூட நல்ல விலைக்கு போகுங்க. எல்லாமே தேக்குங்கிறனால நாலு ஏக்கருக்கு தேக்கு மரம் தான் போட்டிருக்காங்க. அதனால் நல்ல விலை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் தேனி மாவட்டத்தில் மயிலாடும்பாறை அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலே கீழே தெரியும் நம்பர், அந்த நம்பருக்கு பேசுங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஒரு போர் இருக்குது, அது போக ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட சேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோட்டங்கள், காலி இடங்கள், அது போக வீடுகளும் போட்டுட்ருக்கோம். இது மாதிரியான இட இடத்த பற்றின தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் கீழே நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.